ஹரஹர நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தபெருமானால் பாடப்பட்ட கோளருபதிகம் பார்த்து விடலாம். சிவபெருமானை பற்றி பாடிய கோளருபதிகம். இந்த கோளருபதிகத்தை அனுதினமும் படித்தால், பாராயணம் செய்தால் கோள்களும் நாளும் கோளும் என்ன என் செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். கோள்களால் வரும் பாதிப்பு இருக்காது என்று சொல்லியிருக்கிறார். இந்த பதிகத்தை நாமும் அனுதினமும் சிவபெருமானை நினைத்து பாடுவோம். சரி. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்தவதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாட்களவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அம்மா அம்மா சாணி போன கழுவிட்டு கொண்டே கழுவிட்டு வா.
ஒரு வளர்ப்பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடு வெள்ளை விடை மேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையதூர்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதுமெங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து என் உளமே புகுந்தவதனால்.
இஞ்சி இருக்குதா? குடு, இல்லைன்னா இந்தா வாங்கி. இந்த போடு.
கொதியுரு காலணங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
கழுவிட்டு வா.
நஞ்சனி கண்ட நெந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியுமின்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரியதளதாடை வரிகோவணத்தர் மடவாழ்தனோடு மூடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்தவதனால் கோளரி புழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடைவார் ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்தவதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையாக வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட வெளி செய்தன்று விடைமேலிருந்து மடவாழ்தனோடு மூடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்தவதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்றனோடும் இடராக வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பலபல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறுமெங்கள் பரமன் சலமகளோடிருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனுமாளும் மறையோடு தேவர் பருங்காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கும் குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்தவதனால் புத்தரோடமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆணை சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நாமதே. சிவாய திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் சிவசிதம்பரம். ஓம் நம சிவாய.
அது அங்கிட்டே வாங்கி போடு.
அப்புறம் ம் ம்
அப்படின்ட்டு.
இந்த ஞானசம்பந்தர் இயற்றிய இந்த கோளறு பதிகத்தை தினசரி சிவபெருமானை நினைத்து நீங்கள் இதை படித்து பாருங்கள், பாராயணம் செய்து பாருங்கள். அதனுடைய பலன் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.